வணக்கம் சொந்தங்களே, Praveen Dhanika கார்டனுக்கு உங்களை welcome பண்ணுறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நர்சரி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இது மதுரையில் தாங்க இருக்குது. இது எங்கே இருக்குது, என்னென்ன பிளான்ட்லாம் இவங்ககிட்ட இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வருகிற வீடியோ எல்லாம் தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த நர்சரி பார்த்திங்கன்னா மதுரையில் ஹேப்ரங்கால் பள்ளி வளாகம் பக்கத்தில் தாங்க இருக்குது. அந்த ஸ்கூல் முன்னாடியே தான் இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாகவே இதே இடத்துல வச்சு நர்சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட பூக்கள் செடியிலேருந்து பழங்கள், இன்டோர் பிளான்ட்டு, அவுட்டோர் பிளான்ட்டு எல்லாமே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் இட்லி பூ வெரைட்டிங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் சூப்பராக நிறைய கலெக்ஷன் இருக்குது. அடினியம் கூட இருக்குங்க. இந்த பெ பெருசில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அடினியம், ரோஸு, அடினியம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போய் வேறு பாட்டு மாற்றணுன்ற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு பெரிய பெரிய தொட்டிகள்லேயே வச்சுருக்காங்க. பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. அது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஞாபகமாக மரங்கள்லாம் நடுவோம். அதுக்காகவும் இவங்ககிட்ட மரக்கன்றுகள்லாம் இருக்குங்க. வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், புங்க மரம், இப்படி பெரிய பெரிய மரங்களாகவும் வரக்கூடியதும் இருக்குது. ரோஸெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் பாருங்கள், பெரிய ப தொட்டிலேயே இருக்குது, பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போய் மெயின்டைன் மட்டும் பண்ணாலே போதும், வேறு பாட்டெலாம் மாற்றவே தேவையில்லை. அந்த அளவுக்கு ப்ரிப்பராகவே நம்மளுக்கு இருக்குது. செம்பருத்திலேயும் பார்த்திங்கன்னா நாட்டு ரக செம்பருத்தி, ஹைப்ரிட் ரக செம்பருத்தி நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க. இன்டோர் பிளான்ட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இடத்த விட்டே வர மனசு இல்லாத அளவுக்கு நிறைய பூக்களோட கொத்து கொத்தாக பூக்கள் பூத்த மேனிக்கு இருக்குங்க. ரோஸ்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி, நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. இவங்ககிட்ட வாங்குகிற பிளான்ட்டு எல்லாமே நல்ல க்ரோத்தாக சூப்பராக இருக்குங்க. எல்லா செடியுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், இன்டோர் பிளான்ட்டில் எவ்வளோ வெரைட்டிஸ் இது வச்சுருக்காங்கன்னு. அது மாதிரி நம்ம பழச்செடிகள்லாம் நம்ம மாடி தோட்டம் இதுகள்லாம் வளர்க்கணுன்னு ஆசைப்படுவோம். அதுவும் பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது, அத்தி இருக்குது, மல்பெரி இருக்குது.
மல்பெரி, ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்குது. மல்லிகைப்பூலாம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பாருங்கள், ஒவ்வொரு மொட்டுக்களும் அவ்வளோ பெரிய பெரிய மொட்டுக்களாக இருக்குது. அரளி பூக்கள்லேயும் நிறைய இருக்குது. இங்கே பார்த்தா எப்போயும் ஆளுங்க வந்து வாங்கின மணிக்கே அந்த அளவு சேல்ஸிங் அவங்ககிட்ட மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். சப்பாத்தி கள்ளி வெரைட்டிஸ்லேயும் நிறைய இருக்குது. பாருங்கள், இந்த பூக்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. மூலிகை செடிகளும் பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட நிறையவே இருக்குது. ரணகல்லி, துளசி செடி, ஓமவல்லி, கற்பூரவல்லி, துளசிலேயே விக்ஸு துளசி எல்லாமே, சீனி துளசி எல்லாமே இங்கே இருக்குது. செவ்வந்தி பூலாம் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. கிரேப்ஸ் வேறு இருந்துச்சுங்க. நானும் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்துக்கு கிரேப்ஸு, செவ்வந்தி, ஸ்டார் ஃப்ரூட்டு எல்லாம் இங்கே வாங்கிக்கிட்டேன். இது எல்லாம் நம்ம வீட்டு வாசல் முன்னாடி வைக்கிற அழகு செடிகளுங்க, அதுவும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு துளசி மாடம் வச்சு வளர்க்கணுன்னு ஆசைப்படுவோம். துளசி கண்டும் அவங்ககிட்டயே இருக்குது, அதுக்கான மண் கலவையும் அவங்ககிட்ட இருக்குது. அதுக்கான துளசி மாடமும் நம்ம எந்த சைஸில் வச்சு வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த பாட்டு எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. சிமெண்ட்டு தொட்டி, பிளாஸ்டிக் பாட்டு, மண் தொட்டி எல்லாமே இவங்ககிட்ட நம்ம என்னென்ன எதிர்பார்க்குறோமோ எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. இங்கேயே ஒரே இடத்துலையே நம்ம பாட் வாங்கி, மண் கலவை வாங்கி, செடிகள் வாங்கி வேறு எங்கும் அலையாத அளவுக்கு எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. ப்ரைஸஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் லெவலில் தாங்க இருக்குது. உங்களுக்கு மாடி தோட்டம் அமைக்கிறனாலும் அதுக்கு தேவையான பூச்செடிகள், ப பழஞ்செடிகள் எல்லாம் இருக்குது. ஒரு வீட்டு தோட்டம்னாலும் அதுக்கு தேவையானது இருக்குது. இல்லை நாங்கள் வீட்டுக்குள்ளே அழகு செடிகள் தான் வச்சு வளர்க்க போகிறோன்னாலும் அதுக்கும் பிளான்ட்டு இவங்ககிட்ட நிறையவே இருக்குது. இல்லை நாங்கள் மூலிகை இதுகளாக வளர்க்க போகிறோன்னாலும் மூலிகை பிளான்ட்டும் இருக்குங்க. நம்ம சாய்ஸ் தாங்க, எதை வாங்கணுன்ற அளவுக்கு திணறிடுவோம். அந்த அளவு இவங்ககிட்ட கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குங்க. டேபிள் ரோஸ் கூட வெரைட்டி கலர்ஸ் எல்லாம் இருக்குது. எனக்கு போயிட்டு அந்த மூணு பிளான்ட் தான், நிறையா பிளான்ட் நம்ம அதிகம் இவங்ககிட்ட வாங்கி க்ரோத்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாகவே இருக்குங்க. வர இடத்த விட்டு வரவே மனசில்லை, அந்த அளவு நிறைய பிளான்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்மளுக்கு டைம் எடுத்துக்கிறோம். அந்த அளவு நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. மதுரையில் இருக்கிறவங்க வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, சரி பிளான்ட் வாங்கணுன்னா இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்திங்களா, ரணகல்லிலாம் சொன்னேன்ல, அதுதான் இந்த பிளான்ட்டுங்க. நல்ல பெரிய பிளான்ட்டுகளாகவே இருக்குது.
இது போல் நம்ம சேனல்லையும் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். பிளான்ட் இது பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன் இங்கே பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாம் நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாகவே இருக்குங்க. ரொம்ப குட்டி செடினா தான் நம்ம வளர்த்து எடுத்து போக கொஞ்சம் இதாகும். பிளான்ட் எல்லாமே ஓரளவு பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Happy gardening. Next நல்லது ஒரு வீடியோவில் சந்திப்போம்.